காத்திருத்தல்ங்கிறது. அதே போல அந்த காத்திருத்தலுக்கு பிறகு ஒரு விஷயம் கிடைக்கும் போது அதுல உண்டாகிற வெறுமை, அதுல ஏற்படுகிற ஏமாற்றம், இதெல்லாம் சாதாரணமான நபர்களை விட சிறை கைதிகளுக்கு அதிகம் புரிஞ்சதுன்னு சொல்லிட்டு அந்த சிறையிலேயே ஒரு பத்திரிகையில நடத்தாங்க. அந்த பத்திரிகையில இதை பத்தி நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காங்க அவங்க. எந்த படைப்பு எந்த தீர்வையும் சொல்லாமல் இருக்கிறதோ, எந்த படைப்பு வாசகனை தவறுகள் செய்ய அனுமதிக்கிறதோ, எந்த படைப்பு வாசகன் தானே சில முடிவுகளை எடுக்க முடிவுகளை வந்தடை அனுமதிக்கிறதோ அது சிறந்த படைப்புன்ற மாதிரி அந்த சிறை கைதிகள் அந்த பத்திரிகையில எழுதினாங்களாம். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த இரேஷனாலிட்டின்ற ஒரு தன்மை இருக்கு. அதே போல வாசகர்களுக்கான இடத்தை தர்றதுங்கிற ஒரு விஷயம். இதை வந்து நான் பொதுவாக நான் இலக்கியம் வாசிக்கும் போது, அது குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இந்த காலகட்டம் ரொம்ப மிக மோசமான காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஃபேசிசம் வந்து ஏதோ அரசு அதிகாரமா ஃபேசிசம்னு நினைக்காதீங்க. தனி நபர்கள்கிட்டயே ஃபேசிசம் தலைவிரிச்சு ஆடுது. மதிப்பீடுகள்லாம் ரொம்ப கேவலமாக போய் கொண்டிருக்கிறது. ரொம்ப ஒரு என்ன சொல்றது, இயற்கை சுரண்டல் உச்சகட்டத்தில் இருக்கு. ஒரு இது தொடர்பாக நான் ஒரு கவிதை படிக்கும்போது கூட வேட்டை குறவனை பிச்சைக்காரனாக்கிய வனமற்ற வனத்துறைன்னு ஒரு மனோமோகனும் ஒரு கவிஞரோட புத்தகத்துல வாசித்தேன். அந்த மாதிரி இவ்வளவு மோசமான காலத்துல இலக்கியம் தான் நம்மளை காப்பாற்ற முடியும். இலக்கியம் வந்து மதத்தை மாற்றீடு செய்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு 19ஆம் நூற்றாண்டிலிருந்து கோட்பாடுகள்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு நம்ம மனநலம் ஆரோக்கியமா இருக்கணும், மனநலம் உடையவர்களாக தொடர்ந்து இருக்கணும்னாலும் கூட இலக்கியம் தேவைப்படுது. அந்த இலக்கியத்தை எழுதுகிறவர்களுக்கு அது ஒரு தெரப்பி, வாசிக்கிற நமக்கும் ஒரு தெரப்பி. சரி, இந்த வாழ்க்கையை வந்து எப்படி பிரசன்ட் பண்றது அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்து அதை ரொம்ப அதை பற்றின ரொம்ப விளக்கங்களை, அதை பற்றின விவாதங்களை தங்களுடைய படைப்புகள் மூலமாகவே, படைப்பிலக்கியத்தின் மூலமாகவே கூட, கட்டுரை மட்டும் அல்ல படைப்பிலக்கியத்தின் மூலமாகவே கூட அதை பற்றின பெரிய விவாதங்கள் எல்லாம் எழுப்பி பண்ணுவாங்க. சிலர் எழுத்தாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே வெறுமனே நம்ம வாசகர்களுக்கு அப்படியே கொடுத்துடுறது. அப்படியே கொடுத்த காஃப்கா தான் இன்னைக்கு வந்து 20ஆம் நூற்றாண்டு மனசாட்சின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். காஃப்கா தான். ஏன்னா காஃப்காவுடைய அனுபவம் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கு. நம்ம ஒவ்வொருவருக்குள்ளாரையும் காஃப்கா இருக்கார். காஃப்கா இன்னும் ஆறேழு நூற்றாண்டுகள் என்ன, இன்னும் 20-30 நூற்றாண்டுகள் கழித்தாலும் கூட காஃப்காவுடைய முக்கியத்துவம் இன்னும் அதிகரிக்குமே ஒழிய குறையாது. அதே போல நீங்க வந்து தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த கோட்பாடுகளுக்கும் குறிப்பாக வந்து நம்ம மனித வாழ்க்கையினுடைய அவலங்களை வந்து பெரிய தியரிஸ்லாம் சொல்லணும், மார்க்சிசம் உள்ளிட்டே நான் சொல்றேன், தியரிஸ்லாம் சொல்லணுன்ற இடத்துல இலக்கிய ஆசிரியர் வந்து அது ரொம்ப எளிதாக அந்த இடத்த மிக எளிதாக கடந்து விடுவாங்க. இப்ப உதாரணத்துக்கு புதுயுகத்தினுடைய செல்லம்மாள் கதையை எடுத்துக்கலாம், அசோகத்தினுடைய புலிக்கலைஞன் எடுங்க, அப்புறம் வந்து தி ஜானகிராமனுடைய கோபு.